ஏர்போர்ட்டில் வந்து எந்த விமானத்தின் மூலமாகவும் அவர் வந்து அரைவானாலும் இமிகிரேஷனில் அவருடைய வருகை வந்து காவல்துறைக்கு தெரிவிக்கப்படும். ஆக வெளிநாட்டில் இருக்கிற இப்போ தாய்லாந்து போன்ற நாடுகள்லையோ அல்லது நேபாள் போன்ற இடங்கள்லையோ அல்ல அதை சுற்றி இருக்கிற சிங்கப்பூர், மலேசியா, அவருக்கு தொடர்புடைய இடங்களெல்லாம் காவல்துறை இன்ஃபர்மேஷன் வைத்திருக்கிறது. சரியான தகவல் கிடைக்குமானால் அந்த ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டியில் வந்து ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருந்தோம்னா நமக்கும் வந்து இந்த that is ஆசிய நாடுகளுடைய கூட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஆசிய நாடுகள் கூட்டமைப்பில் எங்கள் நாட்டில் கொலை, கொள்ளை அல்லது பொருளாதார குற்றத்தில் வந்து கொள்ளையடித்து விட்டு பூட்டி திருடப்பட்ட அல்லது கொள்ளையடிக்கப்பட்ட கொலை செய்த நபர் வந்து அந்த நாட்டில் இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய வேண்டுகோள் இருக்குமானால் அந்த குற்றவாளியை கைது செய்து எங்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரிப்பதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ பல நாடுகளுக்கு இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டி கொடுத்துருக்காங்க. கொடுத்துருந்த போது தான் ஒரு தாய்லாந்துலேயே இருக்கிறாருன்னு வைங்களேன், தாய்லாந்தில் ஒரு ரிமோட் கிராமத்தில் போய் நம்ம வந்து ஊருக்கு போனோம்னா நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ வந்து இந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணால் வாட்ஸ்அப் வந்து வாட்ஸ்அப் உலகளாவியது, இன்ஸ்டாகிராம் உலகளாவியது.
கண்டிப்பா.
ஸோ எந்த மொழியில் இருந்தாலும் இது இப்போ நான் கொடுக்குற பேட்டியை கூட வந்து மொட்டை கிருஷ்ணனும் சம்போ செந்திலும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
யார் வேணா எங்க வேணா பார்க்கலாம்.
அவன் பார்த்து கொண்டு ஓ நம்ம போனோம்னா ரெட் கார்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, NBW create பண்ணியிருக்காங்க, ஏர்போர்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம மாட்டிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வில்லேஜில் உட்காந்தணும். பட் அப்படியே வாழ்ந்து முடிச்சிட முடியாது. அவனுடைய உறவினர்களோ நண்பர்களோ ஏதோ ஒரு தொடர்பு. இப்போ சரவணனை பற்றி எப்படி தகவல் கிடைச்சது? சரவணன் ஆந்திராவில் இருப்பார், யாருக்குமே மாட்டார். எதிரணியை சேர்ந்தவங்க அப்படியாவது அவனை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவனை பிடிச்சி கொண்டு சட்டத்துக்குள்ளே கொண்டு வந்தால் தான் நம்ம தப்பிக்க முடியும்னு நினச்சாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு தகவல் கண்டிப்பாக வந்து அவர்களை பற்றி வரும். வந்தவுடன் காவல்துறை விழித்துக் கொள்ளும், அவர்களை சட்டத்தின் முன்பு கொண்டு வந்து நிறுத்தி வந்து இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு விடை காண வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்.